இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகமான ISRO கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக சந்திரயான் இரண்டு விண்கலத்தை அனுப்பியது. இதில் சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டர் நிலவை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்பிட்டர் நிலவில் நீர் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து வருகிறது. இந்நிலையில் நிலவில் உள்ள நீர், பனிக்கட்டி மற்றும் மண்ணின் ரேடார் படங்களை சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டர் அனுப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நிலவை சுற்றி வரும் சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டர் சேகரித்து அனுப்பிய தகவல்களை ஆய்வு செய்ததில் நிலவில் நீர் இருப்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் நிலவில் நீர் இருக்கும் இடம் பற்றிய வரைபடத்தை ISRO தயாரித்திருக்கிறது. அகமதாபாத்தில் உள்ள ISROவின் விண்வெளி ஆய்வு மையத்தின் விஞ்ஞானிகள் இந்த வரைபடத்தை உருவாக்கியுள்ளனர். இதற்காக இரட்டை அதிர்வெண் செயற்கை துளை ரேடார் என்ற உயர் தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் பயன்படுத்தியுள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஆயிரத்து நானூறு ரேடார் தரவு தொகுப்புகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ISRO தெரிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகமான ISRO கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக சந்திரயான் இரண்டு விண்கலத்தை அனுப்பியது. இதில் சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டர் நிலவை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்பிட்டர் நிலவில் நீர் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து வருகிறது. இந்நிலையில் நிலவில் உள்ள நீர், பனிக்கட்டி மற்றும் மண்ணின் ரேடார் படங்களை சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டர் அனுப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நிலவை சுற்றி வரும் சந்திரயான் இரண்டு ஆர்பிட்டர் சேகரித்து அனுப்பிய தகவல்களை ஆய்வு செய்ததில் நிலவில் நீர் இருப்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் நிலவில் நீர் இருக்கும் இடம் பற்றிய வரைபடத்தை ISRO தயாரித்திருக்கிறது. அகமதாபாத்தில் உள்ள ISROவின் விண்வெளி ஆய்வு மையத்தின் விஞ்ஞானிகள் இந்த வரைபடத்தை உருவாக்கியுள்ளனர். இதற்காக இரட்டை அதிர்வெண் செயற்கை துளை ரேடார் என்ற உயர் தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் பயன்படுத்தியுள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஆயிரத்து நானூறு ரேடார் தரவு தொகுப்புகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ISRO தெரிவித்துள்ளது.